மனிதராக பிறந்த அனைவருக்கும் இன்பம் மற்றும் துன்பம் இந்த இரண்டும் நிறைந்த ஒன்றுதான் வாழ்க்கையாக இருக்கிறது. அதே போலதான் கஷ்டங்களும். இந்த உலகத்தில் கஷ்டம் மற்றும் கடன் இல்லாமல் யாருமே இல்லை. அனைவருக்கும் ஏதோ ஒரு விதமான கஷ்டங்கள் இருந்து கொண்டுதான் உள்ளது. ஆனால் சிலருக்கு இத்தகைய கஷ்டங்கள் கொஞ்சம் பெரிய அளவில் காணப்படும். இதன் விளைவாக வீட்டில் பணம் என்பதே தங்காமல் செலவுகள் அதிகரித்து கொண்டே போகும். இவற்றையெல்லாம் நீக்கி பணவரவு அதிகரிக்க என்ன பரிகாரம் செய்யலாம் என்றும் நம்மில் சிலர் யோசித்து இருப்போம். இது போல யோசிப்பவர்கள் அனைவருக்கும் இன்றைய ஆன்மீக பதிவானது மிகவும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த வரிசையில் இன்று வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வம் செழித்து இருக்க என்ன பரிகாரம் செய்வது என்றுதான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதோ உங்களுக்கான எளிய வழிமுறைகள் சிலவற்றை நான் கூறுகிறேன். இதில் உங்களுக்கு எது எளிய முறையில் செய்யக்கூடியதோ அதை செய்து நீங்கள் பரிகாரத்தின் பலனை பெறுங்கள். பச்சை நிற ஏலக்காய் 5, 1 ரூபாய் நாணயம் 11, புனுகு சிறிதளவு, ஜாதிக்காய் 3, பச்சரிசி ஒரு கைப்பிடி, கண்ணாடி பாட்டில் 1, காட்டன் துணி மஞ்சள் அல்லது சிகப்பு நிறம். பணம் சேர பரிகாரம் செய்வதற்கு சொல்லப்பட்டுள்ள பொருட்களை அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பரிகாரம் செய்வதற்கு முதல் நாளே பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருட்களை தயார் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல புனுகு என்பது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இப்போது எடுத்து வைத்துள்ள 11 ரூபாய் நாணயங்களின் மீது புனுகு சிறிதளவு தொட்டு அதன் மேலே தடவி கொள்ளுங்கள். அதன் பிறகு எடுத்து வைத்துள்ள துணியில் புனுகு தடவிய நாணயம், ஏலக்காய், ஜாதிக்காய் என இவை அனைத்தையும் அதில் வைத்து நன்றாக முடிச்சு போட்டு கொண்டு கண்ணாடி பாட்டிலில் உள்ளே வைத்து விடுங்கள். அடுத்ததாக அந்த கண்ணாடி பாட்டிலில் மேலே பச்சை அரிசியை வைத்து மூடி போட்டு வைத்து விடுங்கள். இப்போது பரிகாரம் செய்ய தயார். செய்து வைத்துள்ள தாந்திரீகத்தை தங்களுடைய வீட்டில் யார் அதிகமாக சம்பளம் பெறுகிறார்களோ அவர்கள் தூங்கும் இடத்திற்கு அருகில் இடைவெளி விட்டு ஒரு மேசை அல்லது நாற்காலியின் மீது வைத்து விடுங்கள். பின்பு வீட்டில் விளக்கேற்றி சாமியை வழிபடுங்கள். பணம் அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த பரிகாரம் செய்வதால் பணம் நிறைய சம்பாதிப்பவர்களின் படுக்கைக்கு அருகில் வைப்பது சிறந்தது என்று ஆன்மீகத்தில் குறிப்பிடப்படுகிறது. மேலும் 48 நாட்களுக்கு அதனை தொடவே கூடாது.
இத்தகைய பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை, பௌர்ணமிக்கு வரும் நாட்கள், பூரட்டாதி நட்சத்திரம் வரும் நாட்கள் மற்றும் சதுர்த்தி நாட்கள் என இது போன்ற நாட்களில் தான் செய்ய வேண்டும். அதேபோல் காலை 4 மணி முதல் 5 மணி வரை அல்லது மாலை 5 மணி முதல் 6 மணிக்குள் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்யும் போது அசைவம் சாப்பிடக்கூடாது. மேலும் 48 நாட்கள் கழித்து அந்த கண்ணாடி பாட்டிலில் இருக்கும் ஏலக்காய், ஜாதிக்காய் ஆகியவற்றை தண்ணீரில் விட்டு அலசி அரிசியினை எறும்புகளுக்கு கொடுத்து விடுங்கள். பரிகாரத்தை செய்து முடித்ததோடு மட்டுமில்லாமல் பணம் சேருவதற்கான முயற்சியும் செய்ய வேண்டும். அடுத்த பரிகாரமாக வேலை கிடைக்க பரிகாரம். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் உங்களுக்கு சரியான அல்லது பொருத்தமான வேலை கிடைக்கவில்லை என்றால், பல நேர்காணல்களுக்கு பிறகும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்றால் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். தினமும் காகத்துக்கு சர்க்கரை அல்லது கற்கண்டு சாதம் வைத்து பாருங்கள். இதை தினமும் செய்து வந்தால் நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வரும். ஜாதகத்தில் சந்திரனை வலுவாக்கும் பரிகாரம். மனதை குறிக்கும் கிரகமான சந்திரன் வலுவிழந்தால் தினமும் மன உளைச்சலை ஏற்படுத்தும். மனம் அமைதியாக இருக்காது. சுயமாக முடிவெடுக்க முடியாது. ஒரு முடிவை சுயமாக எடுக்க சந்திரனை வலுப்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்று 21 அரிசியை எடுத்து அதில் மஞ்சளை கலந்து சிவப்பு துணியில் கட்டி வைக்கவும். இதை உங்கள் வீட்டின் பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமி புகைப்படத்திற்கு கீழே வைத்து விளக்கேற்றி கற்பூரம் காட்டுங்கள். பூஜைக்கு பிறகு அதை உங்கள் பணப்பையில் வைத்துக் கொள்ளுங்கள். இது ஜாதகத்தில் சந்திரனை வலுப்படுத்தும். பணம் சேமிக்க செல்வ நிலை உயர பரிகாரம். நீங்கள் பணம் சம்பாதித்தாலும் அதை சேமிக்க முடியாவிட்டால் இந்த எளிய பரிகாரம் உங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்தும். ஒரு சிவப்பு துணியில் 7 அரிசியை வைக்கவும். பின்னர் அதை உங்கள் பணப்பையில் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் நிதி நெருக்கடி ஏற்படாது. கர்மம் குறையும், அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் பரிகாரம். மீன்களுக்கு அரிசி மாவு உருண்டைகளை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போட்டு வாருங்கள். இது உங்களின் கர்மத்தை குறைப்பதோடு உங்கள் அதிர்ஷ்டத்தின் கதவையும் திறக்கும். பலருக்கு பித்ருதோஷம் இருக்கலாம். முறையாக தர்ப்பணம், இறுதிச் சடங்கு மற்றும் நீத்தார் கடன் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யாமல் பித்ருதோஷம் இருந்தால் இதற்கும் அரிசியிலிருந்தே நிவாரணம் கிடைக்கும். ஜாதகத்தில் பித்ருதோஷம் இருந்தால் அமாவாசை திதியில் காக்கைகளுக்கு உணவளிக்கவும். ஒவ்வொரு அமாவாசையிலும் அரிசி தானம் செய்யலாம். ஒவ்வொரு மாதமும் சதுர்தசி திசையில் உங்கள் வீட்டு குலதெய்வத்திற்கு அரிசியை மஞ்சள் மற்றும் குங்குமத்தில் கலந்து அக்ஷதையாக்கி சமர்ப்பிக்கவும். இந்த மாதிரி பரிகாரம் செய்தால் அதிர்ஷ்டம் இரட்டிப்பாகும். நீங்கள் செய்யும் எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும். அனைத்து பணிகளையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். உங்களின் வேலை நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்தாலோ அல்லது வேலையில் அடிக்கடி தடங்கள் ஏற்பட்டாலோ அரிசியிலிருந்து நிவாரணம் பெறலாம். உங்கள் வீட்டில் ஆஞ்சநேயரின் புகைப்படத்தை வைத்து அதன் முன்பு ஒரு கிண்ணத்தில் தினமும் கொஞ்சம் அரிசியை போட்டு விளக்கேற்றி வாருங்கள். இதை கோவிலிலும் செய்யலாம். இது அனைத்து வேலைகளையும் எளிதாக்குகிறது, தடைகளையும் நீக்குகிறது. முழுமையாக கேட்டவங்க எல்லாருக்கும் எனது நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு லைக் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.